அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ராமநாதபுரத்தில் டைட்டானிக் பொருட்காட்சி போட்டிருக்காங்க. அங்கே என்னென்ன இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம அந்த பொருட்காட்சி உள்ளே போகிறதுக்கு எண்பது ரூபா சார்ஜு. அதான் நம்ம போய் டிக்கெட் எடுத்தாச்சு. இப்போ வந்து உள்ளே போக போகிறோம். இதான் டிக்கெட்டு, பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறோம். ரெண்டு செக்யூரிட்டி போட்டிருக்காங்க. அவங்க டிக்கெட்டை வாங்கிட்டு மேலே அனுப்புகிறாங்க. மேலே ஏறி போகிறோம். நம்ம உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுமே கலர் கலர் லைட்டாக போட்டு வச்சுருக்காங்க. உள்ளே ஜொலிக்கிற மாதிரி நல்லா ஜொலிக்க ஜொலிக்க உள்ளே போகிறோம். இப்போ வந்து டைட்டானிக் உள்ளே வந்து என்ட்ரன்ஸ் ஆகிறோம். உள்ளே போனோம்னா கொஞ்சம் தூரம் அந்த லைட்டே தான் போட்டு வச்சுக்கிருக்காங்க. அதுக்கப்புறம் அது உள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரியுது டைட்டானிக்கில் உள்ள நடித்த ஹீரோ, ஹீரோயின்னு, ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஃபோட்டோ இதெல்லாம் வச்சு நல்லா பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. இப்போ உள்ளே போகிறோம் பாருங்கள். இப்போ இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஃபுல்லாக எல்லாமே நடித்த எல்லாரையுமே போட்டு வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. அதை விட உள்ளே ஒரு செட்டு ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. இப்போ இங்கேருந்து அந்த இது ஒரு செட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். சூப்பராக வேறு லெவலாக போட்டு வச்சுருக்காங்க. கீழே நல்லா அருமையாக இருக்குது செட்டு. நீங்களும் குடும்பத்தோடு போய் பாருங்கள், நல்லா இருக்குது.
அங்கே எப்படி செட் பண்ணி இருந்துச்சோ அதே மாதிரி பிரம்மாண்டமாக செட் பண்ணியிருக்காங்க. குழந்தைகள்லாம் ரொம்ப ஜாலியாக பண்ணுறாங்க. அது டேபிள் போட்டு அதெல்லாம் செம்ம செட்டிங்ஸு பயங்கரமாக இருக்குது. அதை விட இன்னும் இதுக்கப்புறம் உள்ளாக்க ஒரு செட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. அதெல்லாம் வேறு லெவல். ஒரு பங்களா மாதிரியே தான் செட் பண்ணி வச்சுருக்காங்க எல்லாமே. இது அடுத்த செட்டிங்கு. அதுக்கப்புறம் உள்ளே போனோம்னா இதுவும் வேறு லெவலு. ஒரு ரிச்சான ஒரு இடத்துல இருந்தோம்னா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் அந்த டைட்டானிக்கில் அதில் எப்படி வாழ்ந்தாங்களோ அதே மாதிரியே போட்டு தத்ரூபமாக வச்சுருக்காங்க. நாம் இந்த இப்போ பிரம்மாண்டமான பங்களா விட்டு வந்தால் டைட்டானிக் கப்பலை உள்ளாக்க வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. வேறு லெவலாக இருக்குது அதெல்லாம். அதை முடித்ததுக்கப்புறம் நேராக அடுத்து பொருட்காட்சி தான். என்னென்ன ஜாமான் வீட்டுக்கு வாங்கணுமோ வாங்கலாம். இப்போ என்ட்ரன்ஸ் ஆகிறோம். என்ட்ரன்ஸ் ஆகி போகிறோம். உள்ளே உள்ளே போனதுக்கப்புறமா பஞ்சு மிட்டாய் இருக்குது. அடுத்து கூல்ட்ரிங்க்ஸ் வச்சுருக்காங்க. சோளம் இருக்குது. இது சோளம், இது ஐஸு, மில்க் ஷேக்கு எல்லாமே இருக்குது. அதை தாண்டி அப்படியே அங்கிட்டு போனோம்னா வீட்டுக்கு தேவையான பின்னு வகைகள் எல்லாமே இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஜாமான்கள் எல்லாமே தான். அதை எல்லாரையும் நீங்களும் பாருங்கள். எல்லாமே மேக்ஸிமம் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். எல்லா ஜாமானுமே இருக்குது. பிளாஸ்டிக் டப்பாவில் இருந்து, சில்வர் பாத்திரத்தில் இருந்து, பிளாஸ்டிக் தட்டை, எல்லா ஐட்டமும் எதுவுமே இல்லைங்கிறதே கிடையாது, எல்லாமே இருக்குது. கண்ணாடியிலேருந்து சீப்பு, கண்ணாடி கிளாஸு, மங்கு, எல்லா வகையான எல்லாமே இருக்குது. எதை எடுத்தாலும் இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் எல்லாமே இருக்குது. இது ஃபுல்லாக தான்.
இந்த ஒரு கடையிலேயே வந்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான ஜாமான் எல்லாமே இருக்குது. சொல்லப்போனால் இந்த இந்த கடை வந்துக்கிட்டு நிறைய இல்லை, இந்த ஒரு கடை தான் இருக்குது. இந்த மாதிரி கடை ஒரு கடையிலே எல்லா பொருளும் வச்சுருக்காப்புல, எதுவுமே இல்லைன்னு இல்லை. எல்லா ஜாமானும் ஏ டு செட் இருக்குது. அடுத்து இந்த கடையை தாண்டி வந்தோம்னா ஊறுகாய். ஊறுகாய் எல்லா வகையான ஊறுகாய் ஐட்டமுமே இருக்குங்க. எந்த ஊறுகாயும் இல்லைன்னா கிடையாது, எல்லா ஊறுகாயுமே வச்சுருக்காங்க. வகை வகையான ஊறுகாயெல்லாம் வச்சுருக்காங்க. எல்லா ஊறுகாயுமே இருக்குங்க. ஊறுகாய் கடையை தாண்டினோம்னா காலிஃப்ளவர் மஞ்சூரியன் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னா உங்கள் அரிசியில் பேர் எழுதி தர்றது, இந்த இதெல்லாம் வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தான் ஒன்று. அரிசியில் பேர் எழுதி தர்றது எல்லாமே எழுதுறாங்க. அடுத்தது இங்கே வந்துக்கிட்டு ஊட்டி ஸ்பைசின்னு சொல்லி இதில் வந்துக்கிட்டு எல்லாமே இருக்குது. அப்போ சின்ன பிள்ளையில நம்ம சாப்பிட்ட மிட்டாய்கள் எல்லாமே எயிட்டிஸ் நைன்டிஸில் உள்ளதெல்லாம் இருக்குது. இது வந்து சோபா செட் விற்கிறாங்க. பக்கத்தில் வந்து பலூன் அடிக்கிறது ஷூட்டிங்கு ஐம்பது ரூபா ஒரு ஷூட்டுக்கு. அடுத்து இது வந்து ஒரு பால் அடிக்கிறது. இது பேக்கெலாம் எடுத்தீங்கன்னா இரநூறுவா, இரநூத்தி ஐம்பது ரூபா, அவ்வளோதான். நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா எம்ஆர்பி. நல்லா தான் இருந்துச்சு பேக்கெலாம். இங்கே வந்து பால் வச்சு அடிக்கிறாங்க. ஐம்பது ரூபாய்க்கு மூணு பால் அடித்தா பக்கெட்டு பொம்மை எல்லாம் தரதா சொன்னாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணால் அது பால் சரியில்லை, வேஸ்ட்டான பாலாக இருக்குது. காற்று போனது ஒன்று மிஸ் ஆயிடுச்சு எல்லாமே. வேறு அங்கே வந்து ப்ரௌனி கேக் விற்கிறாங்க. வேறு அங்கே ஒரு பால். இது வந்து லப்பர் பால் இல்லை, ஸ்பாஞ்ச் பாலு. அதை விட்டுட்டு போனோம்னா இங்கேயும் நிறைய விளையாட விளையாடுற இதெல்லாம் இருக்குது. வேறு வளையம் போடுறது இருக்குது, அதுவும் ஐம்பது ரூபா தான் மூணு வளையம். அடுத்து இது வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஆறு பால். இதில் நம்ம முப்பத்தாறு எடுத்தோம்னா நமக்கு டிவி விழுகும். முப்பத்தஞ்சுக்கு ஒன்று, ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. நமக்கு ஒரே ஒரு கூடை மட்டும் விழுந்துச்சு போட்டதில்.
இப்போ அந்த வீட்டு ஜாமான் அதெல்லாம் முடிச்சாச்சு. அடுத்து ஃபுல்லாக எல்லாமே விளாட்றதான், இந்த பிள்ளைய விளாட்றதான். நல்லா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி நல்லா குதிக்கிறது. எல்லாத்துக்கும் டிக்கெட்டு எண்பது ரூபா, ஐம்பது ரூபா அதான் ரேஞ்சு. இந்த போட்டிங்கு சின்ன பிள்ளைய போகிறதுக்கு நல்லா பிள்ளைகள்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அதை தாண்டி இடையில கொஞ்சம் ஜாமாங்க அந்த அந்த சைடு பிள்ளைக விளாட்ற கலரு பென்சிலு இது இது வச்சுருக்காங்க. பெரிய ராட்டனம் இருக்குது. இதுக்கு டிக்கெட்டு எண்பது ரூபா தான். அடுத்து சின்ன பிள்ளைய போகிறது, அது சும்மா கை நாடி சுற்றி விட்ற மாதிரி தான் உள்ளது தான். அதை தாண்டி போனீங்கன்னா அடுத்து ஒரு அதே சின்ன பிள்ளையா ஃப்ளைட்டு மாதிரி சுற்றி விடுவாங்க கையிலையே. அடுத்து எல்லாமே பிள்ளைக விளாட்றது, பெரிய ஆட்கள் விளாட்றது, அந்த இனி விளாட்டு இது தான் எல்லாமே பாருங்கள். நல்லா ஜாலியாக ஜம்ப் பண்ணி விளாட்றதுலேருந்து எல்லாமே இருக்குது. இது வந்து அந்த ஃப்ளைட்டு மாதிரி சுற்றுமா, சரியான ஸ்பீடாக சுற்றும். உட்காந்தா மசக்கமாக வந்துடும், அந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்கும். இது வந்து சின்ன பிள்ளைய போகிற ட்ரெயினு. அந்த அளவுக்கு ஸ்பீடாலாம் ஓடாது, ஸ்லோவாக தான் ஓடும். அந்த பிள்ளைய ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி விளாட்றது. அந்த ஒரு பிள்ளை குதிச்சுக்கிட்டே இருக்குது பாருங்கள். அங்கேருந்து சறுக்கி வந்து இதில் அந்த இதில் ஏறி போய் நல்லா இருக்கும். சின்ன பிள்ளை வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். இது வந்து அந்த காஃபி ஊஞ்சல், தலையை சுற்றி போயிடும் இதில் ஏறினோம்னா. இதைத்தான் மயில் வாகனம்பாங்க, மயில் ராட்டனம். மயில் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு.
அதுக்கப்புறம் சுட சுட பருத்தி பால் இருக்குங்க. வேறு சர்பத்து. அதுக்கப்புறம் அப்படியே போனோம்னா எல்லாம் ஃபுட் கோர்ட்டு தான். சாப்பாடு சாப்பாடில் வந்து பானிபூரி, பாவு பஜ்ஜி, காளான், காலிஃப்ளவரு, சுண்டல் எல்லாமே போடுறாங்க. இதில் மெயினாக என்னென்னா அப்பளம். எல்லா இதுவுமே நல்லா இருக்குது. ஆனால் காளான் கொஞ்சம் சரியில்லை, அந்தளவுக்கு டேஸ்ட் இல்லை. பால் பூரியும் நல்லாயிருக்கு. வேறு மீன் கோரிங்கு அது சாப்பிட்டு பார்க்கல. வேறு அதில் ஸ்பெஷல் வந்து அந்த அப்பளம் தான். இந்த இருக்க அப்பளம் அங்கே ஃப்ரெஷ்ஷாக அப்பளத்தையும் பொரிக்கிறாங்க, அதையும் பாருங்கள், பொரிக்கிறதும் இருக்குது. இந்த பாருங்கள், அப்பளத்தை அப்படியே பொரித்து பொரித்து எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. வேறு அந்த உருளைக்கிழங்கு அந்த இது வேறு இருக்குது. உருளைக்கிழங்க ரோல் மாதிரி பண்ணி அதை பொரிச்சு எடுப்பாங்கள்ல, அந்த இது அதையும் இந்த பொரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை எண்ணெயில் போட்டு எப்படி பொரிக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். போட்டு நல்லா பொரித்து எடுத்து இந்த எடுத்து வச்சிட்டாங்க. மேலே அப்படியே மைனஸ் இதில் தடவி சாஸை தடவி அப்படியே கொடுத்துருவாங்க. இது சர்பத்து, குலுக்கி சர்பத்து, எல்லா சர்பத்தும் போட்டிருக்காங்க.